நம்ம ஒரு சில ஹியூமன் ஆக்டிவிட்டீஸை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் ஸ்மெல், அதாவது வாசனை. வாசனை ஹிந்தியில் மெஹக்குனா, மெஹக்குனா. அடுத்து ஹிக்கப்ஸ், ஹிக்கப்ஸ் தமிழில் விக்கல், விக்கல். அது ஹிந்தியில் இச்கி, இச்கி. அடுத்து யான், யான் தமிழில் கொட்டாவி, கொட்டாவி. அதே ஹிந்தியில் ஜமாய், ஜமாய். அடுத்து இச்சிங், இச்சிங் தமிழில் அரிப்பு, அரிப்பு. ஹிந்தியில் குஜிலி, குஜிலி. அடுத்து ஸ்னீசிங், தமிழில் தும்மல், தும்மல். அதே ஹிந்தியில் சீக்குனா, சீக்குனா. அடுத்து ஸ்னோர், ஸ்னோர் அதாவது குரட்டை, குரட்டை. அது ஹிந்தியில் கராட்டா, கர்ராட்டா. அடுத்து விசில், விசில் தமிழ்லையும் விசில் தானே சொல்லுவோம். அது ஹிந்தியில் சீட்டி, சீட்டி.